சிம்ம ராசிக்குரிய குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து பெயர்ச்சியாகி பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். அவ்வாறு வரக்கூடிய குரு பகவான் என்னென்ன நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாருன்னு பார்ப்போம். அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் இடத்துக்கு குரு வந்தால் பதவி பறி போயிடும்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் அது மாதிரி இல்லை. அது ஒரு சிலருக்கு வேணால் அப்படி ஏற்படலாமே தவிர பொதுவாக எல்லாருக்குமே பதவி பறி போகுதுன்னா அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால் வந்து பதவி பறி போகிறது கிடையாது. ஒரு சிலருக்கு வேலை இழக்கும் அபாயம் உண்டு. பெரும்பாலும் வந்து இப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் வந்து பெரிய இஷ்யூ பிரச்சனையாக நம்ம வந்து நினைக்க தேவையில்லை. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் விரும்பி ஒரு இடம் கேட்டிருப்பீங்க, அந்த இடத்துக்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வேண்டாத விருப்பம் இல்லாமல் போய் ஆகணும், இருந்தாலும் வந்து கட்டாயத்தின் பேரில் நீங்கள் ஏற்றுட்டா நல்லது தான். அதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு பொருளாதார நிலை நல்ல மேம்பாடு அடையும். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு நல்ல ஆயுள் ஆரோக்கியம் நிலை ஏற்படும். பொருளாதாரம் சரளமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாகவே நடக்கும்னு சொல்லி கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இளைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதோட குரு பகவானுடைய பார்வை நாலாம் இடத்துக்கு இருக்குது. சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு படிப்பு நல்லா இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. அதோட பார்த்தீங்கன்னா மனை வாங்கக்கூடிய யோகம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருப்பீங்க மனை வாங்கணும்னு சொல்லிட்டு, அதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். அதுபோல் ஒரு சிலர் வந்து பழைய வாகனம் வச்சுட்டு இருப்பீங்க, அந்த வாகனத்தை மாற்றிட்டு புதுசு வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கான வாய்ப்புகளையும் குரு பகவான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறாரு. சில பேர் வந்து கட்டிய வீடு, ரெடிமேட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வாங்கிட்டு குடியேறணும்னு சொல்லி நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைப்பில் இருக்கிறவங்களுக்கும் குரு பகவான் நூறு சதவீதமான நல்ல பலன்களை வாரி வழங்கி உங்களுடைய மனம் போல வாழ்க்கை அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை நீங்கள் அடையலாம். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பெருமளவு பயப்பட தேவையில்லை. மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படுமோ அப்படின்னு சொல்லி அச்சம் இல்லை. தாயாருடைய ஆயுள் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. அதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு தாயாருடைய அனுகிரகமும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல அளவில் தேர்ச்சி பெறதுக்கான வாய்ப்புகள் அருமையாக இருக்கிறது. ஆனாலும் வந்து ஒரு சிறு தூண்டுதலாக அவங்க பிள்ளைகளுக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க படிப்பில் கவனமாக இருப்பாங்க. அதை நம்ம அவங்க மூலமாக நல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறது ஒரு சிறப்பு. நோய் நொடிகள்லேருந்து நிவாரணம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் பெருமளவு குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் ஏதாவது வழக்குகள் நடைபெற்று நிலுவையில் இருந்ததுன்னா, ரொம்ப நாளாக முடியாமல் அது மாதிரி கேஸ்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்களும் கிடைக்கும். எதிரிகளிடந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. மனைவியுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்க மூலமாக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனீஸ்வர பகவான் அங்கே இருக்கார். ஸோ ஆறு கூடியவர் ஏழில் இருக்கும்போது அது சம்மந்தமான கலத்திரஸ்தானம் இல்லையா, அதனால் மனைவிக்கு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுபோல் மனைவியோட கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு அவன் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்படுகிற வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் குரு பகவான் வந்து அனுகிரகமாக குரு குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுனால பெருமளவில் பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்த்துக்கலாம். அதோட உத்தியோகத்தை பார்த்தீங்கன்னா சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் கெடுபலன்கள் சொல்கிற மாதிரி இல்லை. பத்தாம் இடம் பணி சுமை இருக்கும், இடமாற்றம் இருக்கும். இருந்தாலும் அதுக்கேற்ற பலன்களை நீங்கள் அனுபவிச்சிடலாம். குரு பகவான் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால குடும்ப விருத்தியும் பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு அபிரதமாக இருக்கும். மேற்கூறிய பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெற்ற திசாபுக்தி பலன்களுக்கு ஏற்றவாறு நடைபெறும். யோகமான திசை நடந்ததுன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாகும். ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய பாதகாதிபதியுடைய திசை நடந்தால் சுமாரான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். கெடு பலன்கள் குறைந்து அதிகமான சுப பலன்களை பெறணும்னா நீங்கள் வந்து குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தி பகவானையும் தொடர்ந்து வழிபட்டு வருங்க. அதோட முருகப்பெருமானையும் வழிபட்டுட்டே வந்தீங்கன்னா கெடு பலன்கள் குறைந்து அதிகமான நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாம். அதே மாதிரி மாதந்தோறும் வரக்கூடிய உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஒன்று வரும் மாதம் மாதம். அந்த ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று ஆலய வழிபாடு செய்வது சிறப்பு. குலதெய்வ வழிபாடோ உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடோ நவகிரக வழிபாடோ செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நல்ல மேலான பலன்களை குரு பகவான் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு வாரி வழங்குவார். நன்றி, சுபம், வணக்கம்.